வாலிபன் ஒருவன் தன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து இனி இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்து ஒரு மலையை நோக்கி நடந்து சென்றான். மலையின் உச்சிக்கு சென்றவன், இறைவா, இந்த உலகம் சுயநலமானது, இந்த உலகத்தில் நல்லவர்களுக்கு இடமில்லை, அதனால் நான் உன்னிடமே வருகின்றேன், என்னை ஏற்றுக்கொள் என்று மலையிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொள்ள தயாரானான். அப்பொழுது அருகில் இருந்த மரத்தடியில் அமர்ந்திருந்த முனிவர் ஒருவர் இவனின் செயல்களை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார். இவன் தற்கொலைக்கு முயல்வதை பார்த்த முனிவர் அவனை தடுத்து நிறுத்தி, மகனே, உன் பிரச்சனை என்ன? அப்படி எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தற்கொலை என்பது தீர்வாகாது என்று கோபமாக கூறினார். முனிவரே, உங்களுக்கு என் வாழ்க்கையை பற்றி எதுவும் தெரியாது. என்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் சுயநலமானவர்கள். அவர்களுக்கு தேவை இருக்கும் வரை மட்டுமே என்னுடன் பழகுவார்கள். தேவை முடிந்ததும் என்னை தூக்கி எறிந்து விடுவார்கள். என்னுடைய முதலாளிகள் என் உழைப்பை திருடி கொண்டு இதுநாள் வரை என்னை ஏமாற்றினார்கள். இவற்றையெல்லாம் தாண்டி என் உயிராக நினைத்த என் மனைவியும் என்னிடம் செல்வம் இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு செல்வந்தனுடன் சென்று விட்டாள். இதற்கு மேல் நான் வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று அழுது புலம்பினான். அவனுக்கு ஆறுதல் கூறிய முனிவர், மகனே, நீ சுயநலக்காரன் இல்லை என்பதை நான் எப்படி நம்புவது? எல்லாரையும் குறை கூறும் நீ எப்படி நல்லவனாக இருக்க முடியும் என்று கேட்டார். இதை கேட்டதும் கோபமடைந்த வாலிபன், முனிவரே, நான் எதை செய்தால் நான் சுயநலக்காரன் இல்லை என்பதையும் இதனால் வரை எதன் மீதும் ஆசை இல்லாதவன் என்பதையும் நீங்கள் நம்புவீர்கள் என்று கேட்டான். அப்படி என்றால் என்னுடன் வா, என்னுடைய ஆசிரமத்தில் தங்கி நீ நல்லவன் என்பதை நிரூபித்து காட்டு என்று அந்த வாலிபனை தன்னுடன் அழைத்து கொண்டு ஆசிரமம் வந்து சேர்ந்தார். அங்கிருந்த மாணவர்களிடம் இந்த வாலிபன் யார் என்பதை கூறி அறிமுகப்படுத்தி வைத்தார். மறுநாள் பக்கத்து ஊருக்கு சென்று பிச்சை எடுத்து வரும்படி அந்த வாலிபனை முனிவர் அனுப்பி வைத்தார். நான் பிச்சை எடுப்பதா என்ற எண்ணம் அவன் மனதிற்குள் தோன்றியது. ஆனால் முனிவரின் இந்த செயலுக்கு பின்னால் ஏதேனும் காரணம் இருக்கும் என்று பிச்சை எடுத்துக்கொண்டு ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தான். அவன் பிச்சை எடுத்துக்கொண்டு வந்திருப்பதை பார்த்த முனிவர், நீ தலை கனத்துடன் இந்த வேலையை செய்ய மாட்டாய் என்று நினைத்தேன். ஆனால் வெற்றிகரமாக இந்த வேலையை செய்து என் எண்ணத்தை மாற்றிவிட்டாய் என்று மனதார பாராட்டினார். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க ஒரு நாள் பக்கத்து கிராமத்திற்கு ஆன்மீக பயணமாக புறப்பட்டார். தன்னுடன் சில சீடர்களையும் அந்த வாலிபனையும் அழைத்து கொண்டு காட்டு வழியில் நடந்து கொண்டிருந்தார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக சிங்கம் ஒன்று அவர்களை தாக்க பாய்ந்து வந்தது. அதை பார்த்த சீடர்கள் ஆளுக்கு ஒரு திசையில் ஓடி சென்று மறைந்து கொள்ள முனிவரால் வேகமாக ஓட முடியாமல் அங்கேயே பயத்துடன் நின்று கொண்டிருந்தார். சிங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக முனிவரை நெருங்கி வர வர முனிவரின் உடல் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருப்பதை மறைவாக ஒளிந்திருந்த சீடர்கள் பார்த்து கொண்டே இருந்தனர். அப்பொழுது அந்த வாலிபன் ஒரு பெரிய கட்டையை எடுத்துக்கொண்டு வேகமாக முனிவரை தாக்க வரும் சிங்கத்தை தன்னுடைய முழு பலத்தையும் திரட்டி ஒரே ஒரு அடியில் சிங்கத்தை பலமாக தாக்கினான். சிங்கம் அந்த இடத்திலேயே சுருண்டு விழுந்தது.
உடனே ஆசிரமத்திற்கு திரும்பி வந்த முனிவர் அங்கிருக்கும் சீடர்கள் அனைவரையும் தன் முன்னால் வரும்படி உத்தரவிட்டார். பின்பு அவர்களை பார்த்து, சீடர்களே, எனக்கு பிறகு இந்த ஆசிரமத்தை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்ற கவலை எனக்கு வெகு நாட்களாக இருந்தது. இன்றுடன் அந்த கவலைக்கு பதில் கிடைத்து விட்டது. இதோ இந்த வாலிபன் தான் எனக்கு பிறகு இந்த ஆசிரமத்தின் மொத்த பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்வான். அவனுடைய கட்டளைக்கு அடிபணிந்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று அனைவரிடமும் தன்னுடைய அறிவிப்பை முனிவர் கூறினார். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத வாலிபன் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். மனதிற்குள் தான் தான் இந்த ஆசிரமத்திற்கு அடுத்த அதிபதி என்ற ஆசையை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொண்டான். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க ஒரு நாள் முனிவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையானார். சீடர்களும் எவ்வளவோ வைத்தியர்களை வரவழைத்து வைத்தியம் பார்த்தார்கள். ஆனால் முனிவரின் ஆரோக்கியத்தில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த வாலிபன் தன் மனதிற்குள் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தான். இனி கொஞ்ச நாட்களில் தான் தான் இந்த ஆசிரமத்திற்கு அதிபதி என்று நினைக்கும் போதே அவனின் மனம் ஆனந்தத்தில் ஆர்ப்பரித்தது. ஆனால் இவன் நினைத்தது போல் எதுவும் நடக்கவில்லை. ஒரு புகழ்பெற்ற வைத்தியரின் மருத்துவத்தால் முனிவர் கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை தேறி வருவதை கவனித்து மனதிற்குள் வேதனைப்பட்டான். முனிவர் உயிருடன் திரும்பி வந்தால் தன்னுடைய ஆசை நிறைவேறாது என்று மனதிற்குள் நினைத்தவன் ஒரு கட்டத்தில் முனிவரை கொன்றுவிட வேண்டும் என்று முடிவுக்கு வந்தான். எப்படி கொல்வது என்று பல திட்டங்களை போட்டு பார்த்தான். ஒவ்வொரு திட்டத்திலும் ஏதோ ஒரு குறை இருப்பதை உணர்ந்தவன் ஒரு முறை முனிவர் தன்னை ஒரு அறைக்கு அழைத்து சென்று ஒரு பானையை காண்பித்து, மகனே, இந்த பானையில் விஷம் இருக்கின்றது. அந்த விஷத்தை ஒருவர் அருந்தினால் இயற்கையான முறையில் மரணம் அடைந்ததைப் போலவே இருக்குமே தவிர யாராலும் இந்த விஷத்தால் தான் உயிர் பிரிந்தது என்று கண்டுபிடிக்க முடியாது என்று முனிவர் கூறியது நினைவுக்கு வர, இதுதான் சரியான வழி என்று முனிவரை கொல்ல புறப்பட்டான். அனைவரும் உறங்கிய பிறகு மெதுவாக அந்த பானை இருக்கும் அறைக்கு சென்றவன் அந்த விஷத்தை எடுத்து வந்து முனிவரின் வாயில் ஊற்றினான். மறுநாள் காலை முனிவரின் அறையிலிருந்து சீடர்களின் அழுகுரல் வருவதை கேட்டு மன மகிழ்ச்சியோடு அங்கு சென்று பார்த்தான். முனிவர் மரணமடைந்து இருப்பதை பார்த்தவன் அடுத்ததாக ஆசிரமத்தின் பொறுப்புகளை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கான வேலைகளை பார்க்க தொடங்கினான். சிறிது நேரம் கழித்து அந்த முனிவரின் பழைய சீடன் ஒருவன் முனிவரின் மரணத்தை அறிந்து அவரை பார்க்க வந்தான். அவரின் முகத்தை பார்த்து ஏதோ சந்தேகப்பட்டவனாக அந்த விஷம் வைக்கப்பட்டிருந்த பானையை சென்று பார்த்தான். அதில் விஷம் இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவன் தன்னிடம் முனிவர் முன்பு ஒரு முறை கூறியதை நினைத்து பார்த்தான். மகனே, நான் மரணமடைந்த செய்தியை கேட்டவுடன் நீ எங்கிருந்தாலும் என்னை பார்க்க வர வேண்டும். என்னுடைய மரணத்தில் உனக்கு சந்தேகம் ஏதேனும் இருப்பதாக தோன்றினால் பக்கத்து அறையில் ஒரு பானை இருக்கும். அதில் இருக்கும் திரவத்தை எடுத்து வந்து என்னுடைய வாயில் ஊற்றுமாறு கூறியது நினைவுக்கு வர உடனே அந்த அறைக்கு அருகில் இன்னொரு அறையில் இருந்த பானையை எடுத்து வந்து அதில் இருந்த ஒரு திரவத்தை முனிவரின் வாயில் ஊற்றினான். சிறிது நேரத்தில் எந்த சலனமும் இல்லாமல் முனிவர் உயிருடன் எழுந்து அமர்ந்தார். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த வாலிபன் அதிர்ச்சி அடைந்தான். மற்ற சீடர்களை பார்த்த முனிவர் அவர்களை வெளியே இருக்கும்படி கூறிவிட்டு அந்த வாலிபனை தன்னருகே அழைத்தார். உடனே அந்த வாலிபன் முனிவரின் காலில் விழுந்து, முனிவரே, என்னை மன்னித்து விடுங்கள். ஆசை என்ற அரக்கன் என் கண்களை மறைத்து விட்டான். அதனால்தான் என்னுடைய குணத்தை மறந்து இப்படி ஒரு கேவலமான செயலை செய்துவிட்டேன் என்று கண்ணீர் விட்டு அழுதான். அமைதியாக அவனை பார்த்து கொண்டிருந்த முனிவர், மகனே, இப்பொழுது சொல், நீயும் சுயநலக்காரன் தானே. உனக்கு ஒரு பதவி கிடைக்கப் போகின்றது என்றதும் ஆசை என்ற விஷம் உன் உடலில் பரவி உன்னுடைய சுயநலத்திற்காக எதையும் செய்ய துணிந்து விட்டாய். இதனால் வரை உனக்கு இது போன்ற சந்தர்ப்பம் கிடைக்காததால் நீயே உன்னை நல்லவன் என்று நினைத்து கொண்டாய். உன்னுடைய குணத்தை பரிசோதிக்கவே உன் ஆசைகளை நான் தூண்டிவிட்டேன். அந்த ஆசை என்ற வலையில் சிக்கி நீயும் சுயநலக்காரன் என்பதை உணர்த்தி விட்டாய். மகனே, சுய ஒழுக்கம் என்பது கெட்டது செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் அமைந்தாலும் அந்த சந்தர்ப்பங்களில் மனதை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொண்டு நல்ல வழியில் நடக்க வேண்டும். அதுதான் உண்மையான சுய ஒழுக்கம். உனக்கு துரோகம் செய்தவர்கள் இப்பொழுது எப்படி உனக்கு சந்தர்ப்பம் கிடைத்ததும் அதை பயன்படுத்தி கொண்டாயோ அதை போலவே அவர்களுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அந்த நேரத்தில் அந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். எவன் ஒருவன் பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை இந்த மூன்று ஆசைகளில் தன் மனதை கண்டபடி அலைய விடாமல் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்கின்றானோ அவன்தான் தன்னை மனிதன் என்று கூறிக்கொள்வதற்கு தகுதியானவன். இந்த மூன்று ஆசைகளில் ஏதேனும் ஒரு ஆசையை தவறாக பயன்படுத்தும் பொழுது அது அவர்களின் வாழ்க்கையை தவறான பாதைக்கு அழைத்து சென்று விடும். மனிதனின் மனம் குரங்கை போன்றது. ஒன்று கிடைத்தால் அதைவிட சிறப்பான ஒன்றை எதிர்பார்க்கும். அதுவும் கிடைத்துவிட்டால் அதைவிட சிறப்பான இன்னொன்றை எதிர்பார்க்கும். எப்பொழுது மனிதனின் மனம் இதுவே போதும் என்று முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றதோ அப்பொழுதுதான் அவனின் வாழ்க்கையில் வசந்தங்கள் தொடங்கும் என்று முனிவர் கூறி முடிக்க தன்னையும் தன் செயலையும் நினைத்து அந்த வாலிபன் வெட்கி தலைகுனிந்து நின்று கொண்டிருந்தான். இங்கு நம்மில் பலரும் அந்த வாலிபனை போலத்தான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தில் சுயநலக்காரர்களாகவே இருக்கின்றோம். மற்றவர்களின் குறைகளை மட்டுமே கவனித்துக் கொண்டு அவரவர்களின் குறைகளை மறந்து விடுகின்றோம். ஆசை என்ற பூட்டை மனம் என்ற சாவியை கொண்டு கட்டுப்படுத்த பழகிக் கொள்ளுங்கள். அப்படி பழகி கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் வசந்தங்கள் மட்டுமே உங்களை வரவேற்கும்.